நமது திருக்கோயிலின் அருள்நிறை காட்சிகளை யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டு இது ஒரு ஞானத்தின் பிறப்பிடம் என்பதை உணர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறி இந்த உலகிலே நீங்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்று நினைத்து உங்கள் அனைவருக்காக என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஆண்டவனை ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, அவையின் வாக்கு. ஆலயத்தை தொழுவது மிகவும் நன்றுன்னு அவ்வையின் வாக்கு. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது அவையின் வாக்கு. அந்த கோயில் ஏன் வேணும்? பகுத்தறிவாளருடைய வாக்கு கோயில் கூடாது என்று சொல்லவில்லை. கோயில் கொடியவர்களின் கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆக கூடாதென்று சொல்லுகிறோம் என்று ஒரு சினிமாவில் ஒரு வசனம் இருந்தாலும் அதுவும் சிந்திக்க தகுந்ததுதான், மதிக்க தகுந்ததுதான். ஆனால் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்ன வார்த்தை மதிப்புக்குரியதும் வணக்கத்துக்குரியதும் வரவேற்க தகுந்ததும் தான். அங்கே நிற்கிற மக்கள்லாம் கொஞ்சம் உட்காருங்க பார்ப்போம், பக்தர்கள் உட்காருங்க. கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொன்னதுக்கு என்ன காரணம்? ஒருவன் துயரத்தை ஒரு மனுஷங்கிட்ட சொன்னால் தீராது, அதுக்கு பதில் கிடைக்கும் அல்லது அறிவு வாதம் கிடைக்கும். அதில் அவனால் திருப்தி அடைய முடியாது, மன ரீதியாக அவன் பக்குவம் அடைய முடியாது. அதனால் மனிதனுக்குள் மனிதன் தன்னுடைய ஏளனம் பார்த்து தன்னுடைய குறைகளை ஒருத்தங்கிட்ட பகிர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. முடியுமா? தோழரோடு ஏழமை பேசேல், அதுவும் அவையின் வாக்கு தான். எவ்வளோ நெருங்கின நண்பராக இருந்தாலும் தன்னுடைய தாழ்வை நண்பனிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏன்னா நண்பன் நம்மளை தரவாக இடம் போட்டுருவான்னு சொல்லி. அதனால தான் தோழரோடு ஏழமை பேசணும், தோழன்ட்ட கூட தன்னுடைய தாழ்வை சொல்லக்கூடாதுன்னு ஔவையார் சொன்னான். அப்படி சொல்ல முடியாத சமயத்தில் தன் உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தளர்ச்சியை வேதனையை யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? கடவுள்கிட்ட தான் சொல்ல முடியும். அப்படி சொல்லதுக்கு ஒரு இடம் வேணும்னு தான் கோயில் வேணும்னு சொன்னாங்க. அதனால தான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னா மனிதன் போவான், மனம் விட்டு கண்ணீர் விட்டு, ஆண்டவனே நீ இங்கே இருக்கப்பா, என் மனக்குறையெல்லாம் நீ தீர்க்கணும், என் உள்ளத்தில் உள்ள வேதனையை தீர்க்கிறதுக்கு நீ தான் பொறுப்பு அப்படி சொல்லி மனம் நொந்து மனம் உருகி மனம் திறந்து சொல்லதுக்கு ஒரு புகலிடம் இருக்குன்னா அது கோயிலாக தான் இருக்க முடியும், வேறு எங்கேயுமே சொல்ல முடியாது.
அப்போ கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொன்ன வார்த்தைக்கு காரணம் இது. ஆனால் அதனுடைய பலன் என்னது? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. நீ அப்படி இறைவனை போய் கோயிலில் போய் நீ தொழுதுட்டு வந்தன்னா, வணங்கிட்டு வந்தன்னா உன்னுடைய மனதுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், உன் மனத்துக்குள்ளே ஒரு நிறைவு கிடைக்கும். கடவுளுங்கிற ஒரு சக்திகிட்ட நம்ம வந்து முறையிட்டுட்டோம், நம்ம உள்ளத்தை சொல்லிட்டோம், அதனால் நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அடுத்த கட்ட கடமையில் அவன் இறங்கிடுவான். அடுத்த கடமையில் அவன் இறங்கி மறதியாக பழைய துயரத்தை மறந்து அவன் செய்துக்கிட்டே இருப்பான். அவன் தொழுகைக்கு சில நாள் கழித்து பலன் தானாக வந்து கிடைக்கும். அப்பொழுது நம்புவான், அந்த கோயிலில் போய் சொல்லிட்டு வந்தோமே, இன்றைக்கி அதுக்குரிய பலன் நமக்கு கிடைச்சிடுது அப்பொழுதே அவன் முடிவுக்கு வருவான். அதான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆலயத்தில் போய் தொழுவது வந்து மனம் திறந்து தொழணும்னு சொல்லலாம். கோயிலுக்கு போய் பார்ப்போமே அப்படி நினச்சி வரக்கூடியவன் அவன் உள் மனசு திறக்காமல் வெளி மனசோடு வந்திருக்கான்னு அர்த்தம். வெளி மனசோடு வந்தவன் வந்து முதல்ல வருவான், அஞ்சு நாள் வருவான், ஆறு வாரம் வருவான், இப்படி வந்துக்கிட்டே இருப்பான். அது அவனுக்கு வந்து தெளிவு விட கிடைக்கலையே, அது கடவுள் மீது குற்றமா, குருவின் மீது குற்றமா, வந்த பக்தனின் மீது குற்றமா? பக்தன் வந்து அறியாமை உடையவன், அவனுக்கு விளக்கம் தெரியாது. குருவுக்கு விளக்கம் தெரியும், குருவை விட இறைவனுக்கு நல்ல பலன் தெரியும். எந்த இறைவனும் உருவத்தோடு வந்து உலகத்துக்கு காட்சி கொடுக்கல. ஞானிகளுக்கு கொடுத்த காட்சியை வச்சு நம்ம கோயிலை கட்டி உருவாக்கி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதானே உண்மை. அந்த ஏழு முறை வந்தேன், பத்து முறை வந்தேன், பதினஞ்சு முறை வந்தேன் அப்படின்னு சொல்கிறமே, ஏழு முறை வந்தும் நீ வெளி மனசோட தான் வந்திருக்க, உன் உள் மனசு திறக்கலை. பக்தனுடைய ஆழ் மனசு திறக்கவில்லை. அந்த உண்மையான உள்மனது திறந்து மனவிட்டு வேற எதையும் சிந்திக்காமல் அந்த சிந்தனையோட சரணாகதி ஆகியாச்சுன்னா நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணது நடந்துடும். ஆயிரம் பேரில் நூறு பேருக்கு நடக்கு, ஆயிரத்தில் நூறு பேருக்கு நடக்கு, ரெண்டாயிரத்தில் இரநூறு பேருக்கு நடக்கு. அதுபோக தொள்ளாயிரம் பேர் என்ன ஆயிரத்தி எண்ணூறு பேர் அந்த பக்தியின் பாதையில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். அந்த காலங்கள் இறைவனை நோக்கியே வந்து இறைவனை நோக்கியே நடந்து அவனுடைய மனம் பக்குவப்படுது, மனம் பயிற்சிப்படுது. ஒரு நாள் உள்மனது திறக்கு, அன்னைக்கு இறைவனை சந்திக்க அவன் பலன் அடைதான். இதுதான் உண்மை. அப்போ உள்மனதை திறக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. அந்த ரூட்டு இவனுக்கு தெரியாது. அந்த ஆழ்மனதை திறக்கிறதுக்கு அந்த ரூட்டு இவனுக்கு தெரியாது. ஆழ்மனது திறக்கிறதுக்கு தியானம் ஒரு வழிபாடு தான். அந்த தியானம் ஒரு வழிபாடுன்னு சொல்லி வந்தால் வந்திருக்கோம் எல்லாரும் செல்வத்தை தேடி வந்திருக்கான், நம்ம ஞானத்தை தேடி போடான்னு சன்னியாசத்துக்கு வரம் கொடுத்தா விரும்புவானா? பொண்டாட்டி வேணும்னு வந்திருக்கேன், நீங்கள் நீ சன்னியாசியாக போக சொல்கிறீங்களே.
பணக்காரன் ஆகணும்னு வந்திருக்கேன், என்னை நீங்கள் ஆண்டியாக போக சொல்கிறீங்களே. நான் சுகமாக வாழணும்னு வரங்கட்டு வந்திருக்கேன், நீங்கள் சுகம் என்பது மாயைன்னு சொல்கிறீங்களே சாமி அப்படின்னு மனுஷன் கேட்பான். கேட்பானா கேட்க வேண்டானா? இகபர சுகமெல்லாம் இறைவன் அளித்த பரிசென்று நினைப்போம். அதனால் மனிதன் என்னத்தை கேட்க வந்தாலும் அந்த வரத்தை கொடு. அதுக்கு தான் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். ஞானத்தை தேடி வாடான்னு சொன்னால் எல்லோரும் வர முடியாது, எல்லாரும் அந்த பாதையை அனுபவிக்க முடியாது. ஏன்? அவனுக்கு அந்த பிறவி பயன் இருந்தால் தான் அந்த ஞானத்தின் பாதையில் வருவான். இல்லைன்னா ஞானியை தேடி வருவான், வணங்கி நல்ல பலன் அடைந்து இந்த உலக வாழ்வை சந்தோஷமாக்கணும்னு சொல்லி வருவான். அப்போ அவன் கேட்டு வந்த வரத்தை கொடுக்கறதுக்கும் அவன் கேட்டு வந்த வரத்தை பலனுடையதாக ஆக்குவதற்கும் வழிகாட்டுபவன் தான் குரு. அந்த குரு தான் இப்போ நம்ம இங்கேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வழிகாட்டுதலில் உங்கள் எல்லாருடைய மனமும் புனிதப்படணும், மாசற்ற ஜோதியாக இருக்கணும். மாசற்ற ஜோதினா மனத்துக்குள்ளே என்னது ரொம்ப சிந்திக்கணும், அற்புதமான பூரண நம்பிக்கை வேணும் முதல்ல. அடுத்து வந்து நம்ம ஆசைப்பட்டு கேட்க வந்த கேள்வி நியாயம்தானா அப்படின்னு உணரணும். நம்முடைய அத்தியாவசியம் சரிதானா, நம்ம வாழ்க்கை இப்படி ஒரு நிலைமையில் இருக்க இதை திருப்ப வந்திருக்கோம், இது நியாயம்தான், அப்போ இதை நிச்சயமாக ஒரு குரு மூலமாக கடவுள் நமக்கு வழிகாட்டிடுவார் அப்படிங்கிற எண்ண தெளிவு. அந்த எண்ண தெளிவு எத்தனை நிமிடம் உங்கள் உள்ளத்தில் இருக்கும்? ரெண்டு நிமிஷம் கூட உங்கள் உள்ளத்தில் இருக்காது. அதை நினச்சிக்கிட்டு இருக்கும்பொழுது வேற ஒரு சிந்தனை வந்துடும். அந்த தெளிவை நினைக்கும் பொழுது இன்னொரு சிந்தனை வரும், இன்னொரு ஆசை வரும், இன்னொரு எண்ணம் வரும், இன்னொரு கற்பனை வரும். ஆக இத்தனையும் சேர்ந்து சேர்ந்து குழம்பிக்கிட்டே உங்களை ரன் பண்ணிக்கிட்டு இருக்குமே தவிர உங்களை தெளிந்த நிலையில் ஒரு நிலையோட என்ன செய்யாது, உட்கார வைக்காது. உண்பது கால் உடுப்பது முழம், ஔவையார் வாக்கு. உண்பது கால் உடுப்பது முழம் எண்பது எண்ணாயிரம் கோடி. காப்பிடி அரிசி சோறு ஒரு நாளைக்கு சாப்பிட்ருவான் மனுஷன். அதான் உண்பது கால். உடுப்பது முழம், மானத்தை மறைக்க ஒரு முழம் துண்டு. இவை தான் மனிதனுக்கு போதும்னு இருந்தாலும் எண்பது எண்ணாயிரம் கோடி அவன் சிந்தனை பண்ணுறதும் ஆசையும் மொத்தம் ஆயிரம் ஆயிரம் கோடி கோடியான எண்ணமும் ஆசையும் அவன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறான். யார்? அவை மூதாட்டி. காப்பிடி அரிசி சோறும் கால் முழம் துண்டும் கட்டிட்டு வந்தாலும் எண்ணாயிரம் கோடி ஆசைகள் என்ன செய்யுது, உள்ளத்துக்குள்ளே உலாவிக்கிட்டு இருக்கு. இத்தனை ஆசைகளும் நிறைவேறணும்னு சொல்லி அவன் பேராசைப்பட்டு பெருமூச்சு விட்டு அல அலையா அல அலையா அலைஞ்சி மனிதன் திணறிக்கிட்டு அலையுதான். அப்போ அவன் எண்ணத்தை குறைப்பதா, ஆசையை குறைப்பதா, அல்லது சிந்தனையை சீர்படுத்துவதா, உள்ளத்தை ஒழுங்குபடுத்துவதா, மனதை மாசற்ற நிலையில் வைப்பதா, இப்படி ஒரு இலக்கணமான ஒரு பாதை வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும், அதுக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். அந்த முடிவுக்கு என்னது? மனதை ஒரு நிலை கொள்ளுதல்.
மனதை ஒருநிலை கொள்ளுதல்னு சொன்னால் அந்த பயிற்சியை எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. அந்த பயிற்சியை கொடுக்கலாம்னு சொன்னால் எல்லாரும் அதை அனுபவிக்க தயாராக இல்லை. இன்றைக்கி ஒரு மணி நேரம் இங்கே வேஸ்ட்டாக போயிடுனா நாளைய பொழுதை கழிப்பது எப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஸ்டேஜில் மனுஷன் உட்காந்துருக்கான். இந்த ஒரு மணி நேரம் இந்த தியானத்தில் கழிச்சோம்னா அடுத்த நாள் உழைப்புக்கு நம்ம காட்டுவது எப்படி, தேட்டுவது எப்படி என்ற எண்ணத்தில் மனிதன் வந்து அலமோதிக்கிட்டு இருக்கான் வாழ்க்கையில். அப்போ அவன் வந்து அதை வந்து பயிற்சி பெறுவதற்கோ அதை அனுபவிக்கிறதுக்கோ அவன் இன்றைக்கி தயாராக இல்லை. அப்படியே இருந்தால் அது நூற்றுக்கு பத்து சதவீதமாக தான் இருப்பான். நூற்றுக்கு பத்து, ஆயிரத்துக்கு பத்து பேர் தான் இருக்க முடியும். எல்லாரும் அதை செய்யக்கிட முடியாது. செய்வதுக்கு ஆசை வரும், ஆனால் செய்து நிரந்தரமாக தொடர்ந்து கொள்ள முடியாது. இது மனிதனுடைய நிலைமை. அது அவனுடைய கேரக்டர் அல்ல, அவனுடைய நடைமுறை குற்றமும் அல்ல, அவனுடைய நிலைமை அதுதான். அதனால் மனிதன் ஒரு குற்றவாளி கிடையாது. அவன் விதியின் கையிலே விளையாடி கொண்டிருக்கிற ஒரு பொம்மை. மனிதன் வந்து ஒரு விதி என்னும் கையில் விளையாடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொம்மை. இன்றைக்கி ஒருத்தர்கிட்ட கட்டுப்பட்டு நிற்கும் இந்த பொம்மை, நாளைக்கு இன்னொருத்தர் வந்து எடுத்து விளையாடினா அங்கேயும் விளையாடிக்கிட்டு நிற்கும். இன்றைக்கி இருக்கிற நிலைமையை வச்சு நம்பிக்கையும் பாசத்தையும் பற்றையும் வச்சு கட்டி போட்டுட்டோம்னு நினச்சிக்கிடுவோம். ஆனால் தெரிந்து அந்த மனசு எப்போ மாறும், தெரியாமல் எப்போ மனசு மாறும், நம்ம மனசுக்கு என்ன செய்ய முடியாது, ஒரு அளவுகோல் போட்டுக்கிட முடியாது. அப்போ விதியின் கையில் விளையாடும் பொம்மைக்கு விதி விலக்கு இல்லை. அது திறந்த வழி பல்கலைக்கழகம் மாதிரி ஓப்பன் யூனிவர்சிட்டி. காற்றுக்கு அளவில்லை, கடும் வெயிலுக்கும் அளவில்லை, மனிதன் கூத்துக்கும் அளவில்லை, குறை சொல்வதற்கும் அளவில்லை. அளவில்லாத நிலைகளை பெற்று தவித்து கொண்டிருக்கக்கூடியவன் தான் மனுஷன். இந்த நிலைகளில் வந்து அவன் அந்த ஒருநிலைப்பட்ட மனதை பெற முடியாது. அப்போ பெறுவதற்கு என்ன வழி? சரணாகதி ஒன்றே தத்துவம். சரணாகதினா என்னது? நம்ம மனசை ஏதோ ஒரு தெய்வத்தின் மீது, ஒரு அவதாரத்தின் மீது மனதை பற்று வைத்து விடாப்பிடியான நம்பிக்கையை வைத்து அந்த நம்பிக்கையில் தன் உள்ளத்தை செலுத்திவிட்டு நம்முடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு தன்மையின் பெயர்தான் சரணாகதி. இந்த சரணாகதியில் நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி கொண்டு வந்தோம்னா நமக்கு நடக்கிறதெல்லாம் கரெக்ட். அப்போ மனதை வந்து பக்குவப்படுத்தாத நிலை தான் இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் காரணம். கருப்பசாமி நம்மளை காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையில் நம்ம வந்து வந்துட்டோம். சமுதாயத்துக்கு ஒரு பெரிய குற்றத்தை செஞ்சுட்டு கருப்பசாமி என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து நின்னாம்னா அவனை காப்பாற்றுவது எப்படின்னு தெய்வம் ஒரு சிந்தனை சிந்திக்கும். இவன் செய்த குற்றத்துக்கு தண்டனை சரியா, அல்லது இவனை மன்னிப்பு கொடுக்குறது சரியா, அல்லது இவனை மன்னிப்பு திருத்தி அளித்து வாழ வைக்கிறது சரியான்னு சிந்திக்கும். நீ ஒரு மாபெரும் குற்றத்தை செஞ்சுட்டு என்னை காப்பாற்றுன்னு சொன்னால் அடுத்த குற்றம் நீ செய்வியா செய்ய மாட்டியான்னு எனக்கு தானே தெரியும், உனக்கு தெரியாதுல. அடுத்த குற்றம் செய்யக்கூடிய உணர்ச்சி வந்து உன்கிட்ட இருக்குது. அதனால் உன்னையை நான் சிறிதும் சீக்கிரமாக உன்னை காப்பாற்றுவது தவறுன்னு நான் தானே முடிவெடுக்கணும்.
இன்னைக்கு காப்பாற்றி விட்ட சந்தோஷத்தில் அடுத்த குற்றத்தை செய்து நீ தயாராகிடுவேன். அதனால் மனிதன் கடவுள்கிட்ட கேட்குற வரத்தில் கூட தெளிவு வேணும். அறியாமையில் செய்த குற்றத்துக்கு மன்னிப்பு இருக்குது, அறிந்து செய்கிற குற்றத்துக்கு வந்து நிச்சயமாக தண்டனை தான். தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்தி வாழணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். ஒரு கவிஞர் சினிமா பாட்டு தான், பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அர்த்தத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். மிகவும் அருமையான தன்மையான பாடல், தெளிவான ஒரு வாக்கு. அப்போ மனிதன் வந்து அறியாமையில் செய்வதற்கு மன்னிப்பு இருக்குது, மன திருத்தம் இருக்குது. என்ன செஞ்சிருவான் செஞ்சிருவோமே, நம்ம எப்படினாலும் தப்பிச்சுக்கலாம்னு செஞ்சோம்னா நீ அதுக்கு நிச்சயமாக என்றைக்குனாலும் ஒரு நாள் நீ வருத்தப்பட்டு தான் ஆகணும். அந்த வருத்தம் தான் உனக்கு வாழ்க்கையின் ஒரு பெரிய பாடத்தின் பாலம். அந்த பாலத்தில் நடக்கும்போது உள்ள தடுமாற்றம் தான் உன்னைய திருத்தணும், வேறு வழியே கிடையாது. அப்போ மனிதன் திருந்ததுக்கு நல்ல பாதையை கொடுக்கறது ஆன்மீகம். ஒரு தெய்வத்தின் மீது பற்று வைத்தல், ஒரு குருவின் மீது பற்று வைத்தல், அந்த பற்று வைத்ததின் காரணத்தினால் தன்னுடைய துயரமெல்லாம் தீரும் என்ற பூரண நம்பிக்கை செலுத்துதல், அந்த தன்மைக்கு பெயர் சரணாகதி. அந்த சரணாகதியிலே மூழ்கிவிட்டான் என்றால் மனிதனுக்கு வந்து தெளிவு கிடைச்சிரும், மனப்பக்குவம் கிடைச்சிரும், அவனுடைய தேவையில்லாத ஆசை வந்து நீங்கிரும் அவனை விட்டு. தப்பு செஞ்சுட்டு சாமிகிட்ட போனால் நமக்கு மன்னிப்பு கிடைக்காது, நம்ம மனதை கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கிடுவோம். ஏதோ அறியாமையில் செஞ்சிட்ட சாமி நீ மனம் திருந்தி நான் மா மாறிடுவேன் அப்படின்னு சொன்னால் அந்த மன்னிப்பையும் கொடுத்து உன்னை மாற்றத்துக்கும் தயார் தான். எதை எடுத்தாலும் மன்னிப்பு பெருகிறது. மன்னிப்பு மழுங்கி போச்சுன்னா குற்றமும் மலிஞ்சு போயிடும், என்ன தவறுகளும் மலிஞ்சு போயிடும். அதனால தான் நம்முடைய மார்க்கத்தில் மன்னிப்பு கொடுக்குற தன்மை குறைவு. எதற்கும் மன்னிப்பு கொடுக்கக்கூடாது. எல்லா விஷயத்துக்கும் மன்னிப்பு அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா குற்றம் மலிஞ்சு தான் போய்கிட்டு இருக்கும். புரியுதா? அதனால தான் நம்ம வந்து பயபக்தியோடு இருக்கணும். தெய்வம் தண்டனை கொடுத்துடக்கூடாங்கிற ஒரு சந்தேகம் இல்லாத ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த சக்திக்கு பயந்து குற்றம் செய்யறதுக்கு வந்து அவன் திருந்தி இருப்பான். அதுக்கு தான் மனிதனுக்கு மன்னிப்பு என்பதும் அடிக்கடி கொடுக்கக்கூடாது. மன்னிப்புங்கிறத தொழிலாக வச்சுக்கிடக்கூடாது. மன்னிப்புங்கிறத ஒரு வழியாக வச்சுக்கிடக்கூடாது. நம்ம குற்றம் செஞ்சிட்டோம்னா மன்னிப்பு கிடைக்காது, தெய்வம் அது நிந்தனை செய்யும், அதனால் குற்றம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு உள் உணர்ச்சி அவனுக்கு தோன்றிடணும். அப்படி தோன்றி தான் அவன் நன்மையை அடைய முடியும். அப்போ தான் அவன் வந்து ஒரு நல்ல மார்க்கத்தில் ஒழுங்கின மற்றவனாக, ஒழுக்கம் மிகுந்தவனாக இந்த உலகத்துக்கு அவன் வந்து மிளிர முடியும். அதைத்தான் வள்ளலார் சொல்லும்போது சொன்னார். என்ன சொன்னார்? புண்படாத உடல், உடம்பு வந்து காயப்படக்கூடாது. காயப்பட்டாச்சுன்னா வலி இருந்துக்கிட்டே இருக்கும். தூங்கினாலும் கூட அந்த வலியை பற்றி சிந்தனை நம்ம உள்ளத்தில் இருக்கும். எந்த வேலை பார்த்தாலும் அந்த புண்ணுடைய வலி நமக்கு நம்மளை என்ன செஞ்சோம், உணர்ச்சி தொட்டுக்கிட்டே இருக்கும். புண்ணு வலிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட வேலை பார்த்தாலும் அந்த வலியின் மீது ஒரு கவனம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இருக்குமா இருக்காதா? அதனால தான் புண்படாத உடல் வேண்டும்.
புரைபடாத உள்ளம் வேண்டும். உள்ளம்னா என்னது? புரைனா என்னது? குறை. உள்ள நிறைஞ்சு இருக்கணும். ஒருத்தன் மேலே அன்பு வச்சுருக்கோம், அதில் நல்லதை பூரா நான் எடுத்துக்கிட்டேன்ப்பா அப்படிங்கிற நிறைந்த மனசு நமக்கு இருக்கணும். ஒருத்தனுக்கு சோறு போடுறோம், அவன் மனசார சாப்பிட்டுட்டுப்பான்னு சொல்லி போட்டுறணும். ஒருத்தனுக்கு ஒரு பொருளை கேட்குறான், நமக்கு முடியும் முடியாதுங்கிறத சொல்லுவோம். இந்த பொருளை எனக்கு கொடுக்க முடியும் முடியாது, கொடுக்க முடியும் என்று நினைத்தால் கொடுத்த பிறகு அந்த பொருளை மறந்துடணும், அவனுக்கு கொடுத்ததையும் மறந்துடணும். அதான் கொடுத்தலின் தன்மை, அதான் தர்மத்தின் பலன். நாம் கொடுத்தனே நான் கொடுத்தனேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த அதிர்வு உணர்வுகள் வந்து கொடுத்தவனையும் பாதிக்கும், வாங்கினவனையும் பாதிக்கும். கடனாக கொடுத்ததை வந்து வாங்கி தான் ஆகணும். தானமாக தர்மமாக கொடுத்ததை வந்து திருப்பி கேட்குறதோ திருப்பி நினைக்கிறதோ அதை மாதிரி இந்த உலகத்தில் பாவம் எதுவுமே கிடையாது. அப்படின்னு அவன் செஞ்சிருக்கவே கூடாது, அந்த செய்யறதுக்கு அவன் மனசு வந்திருக்கவே கூடாது. புரியுதா? அப்போ இதுதான் நிறைந்த மனசு அப்படிங்கிறது. குறையில்லாத மனம் என்பது அதுதான். உள்ளத்தில் குறையில்லாமல் பரிபூர்ணமாக நினைத்து பரிபூர்ணமாக தன்னுடைய உணர்வுகளையும் உள்ளத்தையும் கொஞ்சம் கூட நோகாமல் வச்சுக்கக்கூடிய தன்மைக்கு பெயர் தான் புரைபடாத உள்ளம். பொய்படாத ஒழுக்கம். சாமி குடித்தா கண்டுக்கிடுவார். ஒரு அஞ்சு நாள் குடிக்காமல் இருந்து கோயிலுக்கு போவோம். புளியரை கருப்பசாமி நம்மளை குடித்தா கண்டுக்கிடுவார். ஒரு அஞ்சு நாள் குடிக்காமல் இருந்து மனசை பக்குவப்படுத்திட்டு அவர்கிட்ட போயிடணும். நம்மளை கண்டுக்கிட மாட்டார்னு இங்கே வருவான். இங்கே வந்தோடனே, இலே நீ வந்தோடனே பாட்டில் வருதே, நீ குடிப்பியாலே எரும மாட்டுன்னு கேட்டால் பல்ல பல்ல இழிப்பான். இதையும் கண்டுக்கிட்டாரேன்னு சொல்லி. அப்போது அவன் வந்து அஞ்சு நாள் குடிக்கக்கூடாதுன்னு நினச்சி குடிக்க மாட்டோம்னு சொல்லதுக்கு மறைச்சு வந்தானே, அதுக்கு பேர் பொய். அந்த ஒழுக்கத்துக்கு பேர் பொய்ப்பட்ட ஒழுக்கம். கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டோம், நம்மளை குடிக்கக்கூடாதுன்னு சொன்னார், நம்ம நம்ம குடிக்கவே கூடாது அப்படின்னு அவன் நினச்சிட்டான்னா அதுதான் உண்மையான ஒழுக்கம். அதுதான் உண்மையான ஒழுக்கம். அப்போ பொய்படாத ஒழுக்கம் வேண்டும். யாரும் கண்டுக்கிட மாட்டாங்கன்னு நினச்சி நீ ஒரு தப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அது பொய்யான நிலை. அது எப்படினாலும் யார் மூலமாவது மிளிரும், பிசிறு தட்டும், குழப்பம் வரும். இன்னொருத்தன் சொல்லுவான், அவன் அந்த தப்பை செஞ்சான், நான் செஞ்சால் நீங்கள் ஏன் ஏற்றுக்கிட மாட்டேங்கண்ணா? ஏன் உன்னை விட நாலு பேர் நல்லது செஞ்சுருக்கான், அவனுக்கு ஏன் நீ ஈக்குவலாக பேச மாட்டேங்க? தப்பு செஞ்சவனையா உனக்கு ஈக்குவலாக கூப்பிடுற? உன்னை விட நாலு பேர் நன்மை செஞ்சுருக்கானே, அவனுக்கு ஈக்குவலாக நீ ஏன் வாழ புறப்படலை? அதை ஏன் நீ ஈக்குவல் பண்ணலை அப்படின்னு ஒரு நீதிமான் கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டானா? அப்படி நல்லவனுக்கு ஈக்குவலாக வாழறதுக்கு நினை, அல்லது நீ நல்லவனாக காட்சியளிக்கிறதுக்கு நினை. எதுக்கு உனக்கு ஈக்குவலாக இன்னொரு நமக்கு ஒருத்தன் துன்பம் செஞ்சால், நமக்கு ஒருத்தன் தப்பு செஞ்சால் நம்மளும் அதை செய்வோம் அப்படின்னு நீ செஞ்சிய, நீ பாவத்தை பாவத்தால் மறைக்க நினைக்கிறாய், நெருப்பை நெய்யால் அணைக்க நினைக்கிறாய். முடியுமாயா? நெருப்பை நெய் விட்டு அணைக்க முடியுமா? முடியாது. அந்த நிலைக்கு பேர் தான் பொய் ஒழுக்கம்.
இந்த நிலைகளுக்கெல்லாம் மாறுவதற்கு ஒரே ஒரு விதம் சரணாகதி தத்துவம். ஆண்டவர் மீது நம்பிக்கை, ஆண்டவர் மீது பக்தி, இந்த பக்தியின் மீது பூரணமான எண்ணம். இந்த எண்ணத்தை வலிமையாக்க வலிமையாக்க உள்ளத்தில் வேறு நினைவுகள் மாறி சரியான நிலைகளில் வந்து உள்மனம் திறக்கும் பொழுது நாம் வச்ச பக்தி மிகுந்த குருவியின் மூலமாக தெய்வத்தின் மூலமாக பலன் நமக்கு கிடைக்கும். அப்போ உள்ளத்தை வந்து என்ன செய்யணும்? குறைபடாமல் வைக்கணும், உள்மனம் திறக்கணும். ஆழ்மனதோட தெய்வ வழிபாட்டை செய்யக்கூடிய மனோபக்குவத்துக்கு மனிதன் இந்த உலகத்தில் வெளி விரைவில் வரணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து சின்ன பிள்ளையில நாடகம் போட்டு ஆடுவார், விவேகானந்தருடைய குரு. அப்போ என்னென்னா பாமா ருக்குமணி நாடகம் போடுவாங்க. பாமா ருக்குமணி நாடகம் போடும்பொழுது, ராமகிருஷ்ணா உனக்கு இன்றைக்கி என்ன வேஷம் வேணும்? எனக்கு ருக்குமணி தேவியார் வேஷம் போட போகிறேனா அப்படிம்பார். ஊடால ஒருத்தர் கிருஷ்ணர் வேஷம் போட்டிருப்பார், இன்னொருத்தர் வந்து பாமா வேஷம் போட்டிருப்பார். பல முறை நாடகத்தில் சொல்லும்போது ராமகிருஷ்ணா அன்றைக்கி ஒன்று என்ன உனக்கு என்ன வேஷம்? எனக்கு ருக்குமணி வேஷம், எனக்கு ருக்குமணி வேஷம். என்னப்பா நீ எதை எடுத்தாலும் ருக்குமணி வேஷம் ருக்குமணி வேஷமே போடுற, இன்றைக்கி ஒரு நாள் பாமா வேஷம் போட வேண்டாம். அப்போ கிருஷ்ணர் வேஷம் போட வேண்டாம், எனக்கு ருக்குமணி வேஷம் தான் வேணும். ஏன் ஏன் இப்படி அடம்பிடிக்கிற, உனக்கு என்னையா காரணம் ருக்குமணி வேஷம் போடுறதுக்குன்னு கேட்டார். யார் அந்த டைரக்டர் கேட்டார். அவங்களுக்குள்ளே நண்பர்களுக்குள்ளே ஒரு டைரக்டர் அருமையாக சொன்னார். பாமா முறைப்படி வந்த மனைவி கிருஷ்ணருக்கு, ருக்குமணி தேவியார் வந்து கிருஷ்ணர் போய் காதலிச்சு வந்த மனைவி. ருக்குமணியும் கிருஷ்ணர் மீது ரொம்ப அளவுக்கு மீறின காதல் கொண்டு தன் உள்ளத்தை கொஞ்சம் கூட திசை திருப்பாம கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி ஊனிலும் உறக்கத்திலும் உள்ளத்திலும் உணர்விலும் அப்படி பதிவு செய்து இருந்தவா. அதை மாதிரி என் உள்ளத்தை நான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்ய விரும்புதம்னா அந்த அர்ப்பணத்துக்கு ஒரே ஒரு கதாபாத்திரம் ருக்குமணி தான். அதனால் நான் ருக்குமணி வேஷம் போட்டு அவள் உண்மையிலேயே கிருஷ்ணன் மீது அளவில்லாத அன்பையும் பற்றையும் பிரிக்க முடியாத உணர்வையும் உள்ளத்தையும் எப்படி மயக்க நிலையில் வைத்திருந்தாலோ அதை போல நான் கிருஷ்ணன் மீது என் உள்ளத்தை, என் உணர்வை, என் ஆசையை, என் மனசை நான் கிருஷ்ணன் மீது விடாப்பிடியாக வச்சு ஒரு பேரின்பத்தை நான் அடைஞ்சிட்டேன். அதனால் இந்த வேஷத்திலிருந்து நான் மீளவே மாட்டேன்னார். அவர் தான் நம்ம சுவாமி விவேகானந்தருக்கு குரு. அப்படி அவர் வந்து கிருஷ்ணர் மீது அளவில்லாத பக்தியும் பாசமும் பற்றும் வைத்து இந்த உலகத்துக்கு இன்றைக்கி நம்ம சொற்பொழிவில் கூட அவரை பற்றி பேசக்கூடிய ஒரு பெரிய குரு மகானா ஆயிட்டார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அப்போ அதுக்கு காரணம் என்ன? கிருஷ்ணர் மீது அவர் வைத்த சரணாகதி. நீயே எல்லாம், உனக்கு தான் என்ன எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லி வைத்துக்கிட்ட சரணாகதி தத்துவத்தின் மகிமை, சரணாகதி என்னும் ஒரு பக்தியின் வலிமை, சரணாகதி பக்குவத்தினுடைய மனதின் ஒரு உள்நிலை, ஒரு ஆழ்நிலை, இவைகள் தான் அவர் இன்னைக்கு குரு பீடத்தில் உட்கார வச்சு இந்த உலகமே இன்னைக்கு அவருக்கு கோயில் கட்டி வணங்கிக்கிட்டு இருக்கு.
இதை மாதிரி மனுஷன் அத்தனை பேரும் தான் நினைத்த அவதாரத்தின் மீது, குருவின் மீது, தெய்வத்தின் மீது பற்று வைத்து சரணாகதி தத்துவத்தால் உள்ளுணர்வோடு எல்லாம் நீ என்று சதமென்று இருந்து பூரண நம்பிக்கையோடு கருப்பசாமியை வழிகாட்ட வேண்டும் என்று நினைத்து ஆனந்தமாக உங்கள் மனதை கருப்பசாமிக்கு நீங்கள் பறிகொடுத்து விட்டீர்கள் என்றால் உங்களுடைய மாசில்லாத மனதில் கருப்பசாமியே வந்து ஈசனாக இருப்பான். உங்கள் உள்ளத்தை கடை தேற்றுவான். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டி உங்களை என்னாலும் உயர்ந்து வாழ வைக்க அவரே ஒரு தெய்வமாக மிளிர்வார். உங்கள் அனைவருடைய உள்ளத்தில் அவர் குடியிருக்கிறார். என் வடிவத்திலும் அவர் வடிவத்திலுமாய் அனைவரும் நல்லா இருக்கிறதுக்காக ஆண்டவனை வணங்கி பிரார்த்தனை செய்து மாசில்லாத மனதை ஈசன் இருப்பிடமாக்கி புனிதம் பெறுவோம் என்று வாழ்த்துகிறேன். வணக்கம்.